ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாள் இந்த நாள் இனிமையான நாளாக அமைய உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். நம்முடைய சாய் சொந்தங்களிலே நேற்றைக்கு அழைத்திருந்த சாய் சொந்தங்களிலே கிட்டத்தட்ட ஒரு ஒரு பகுதி பேர்களே ஒரு விஷயத்தை முன்னிறுத்தி பிரார்த்தனைகளை செய்தார்கள். அவர்கள் மிகவும் மனம் துவண்டு என்னிடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள். அதைத்தான் உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அன்பு சாய் சொந்தங்களே, அந்த அன்பர்கள் என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், அதிலே தேர்விலே தேர்ச்சி பெற்ற பிள்ளைகள் ஒரு மூன்று பேர்கள் இங்கே வந்தார்கள். தங்களுடைய பெற்றோர்களோடு வந்தார்கள். அவர்கள் என்னிடத்திலே வந்து என்னிடத்திலே வாழ்த்துக்களை பெற்று தேர்ச்சி தேர்வு எழுத எழுதுவதற்கு முன்பாக பிரார்த்தனைகளை செய்து கொண்டு, தேர்வு அன்றைக்கும் வந்து பிரார்த்தனைகளை செய்து கொண்டு சென்று தேர்வை எழுதி ஞாபக சக்தியோடு வருகிற கேள்விகளுக்கு சரியான விடையளித்து சரியான மதிப்பெண்களை பெற்றிருந்தார்கள். ஏறக்குறைய எல்லோருமே அப்படித்தான் அப்படித்தான் சொல்ல வேண்டும். அதிலே அதிலே ஒருவர் ஒரு பெற்றோர் என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், அந்த எல்லோரும் இருக்கின்ற பொழுது, எல்லா பிள்ளைகளும் எல்லா மாணவர்களும் இருக்கின்ற பொழுது, எல்லா பெற்றோர்களும் இருக்கின்ற பொழுது, அனைவருக்கும் முன்பாக அந்த பெற்றோர்கள் குதூகலித்து, என் பிள்ளை, என்னுடைய என்னுடைய மகன் என்னுடைய மகன் இத்தனை மதிப்பெண் பெற்றிருக்கிறான், மிகவும் நன்றாக படிக்கக்கூடிய என் மகன் என் மகன் என்று அவர்கள் சொன்னார்கள். ஆனால் ஆனால் பாருங்கள், எல்லா பிள்ளைகளும் எல்லா பெற்றோர்களுடைய பிள்ளைகளும் கூட அவர்கள் படித்து நன்றாக படித்து தேர்விலே வெற்றி பெற்றிருக்கிறார்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு மனம் ஒரு மாதிரியாக மாறி போனது. நாம் பார்க்கிறோம், நிறைய கேள்விப்படுகிறோம். வெளிநாடுகளில் கூட கூட படித்த அந்த மாணவர்களோடு படித்த ஒரு மாணவன், சராசரியாக படித்த மாணவன் மிகப்பெரிய சிகரத்தை எட்டியிருக்கிறான் என்றும், அவருடைய அதே நிறுவனத்திலே மிகவும் நர்த்த படித்த முதல் மாணவனாக திகழ்ந்த அந்த மாணவனே அந்த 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 மிகப்பெரிய அந்த நிறுவனத்திலே பணிபுரிவதாக நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம் அல்லவா? இதைத்தான் நான் சொல்ல வருகிறேன்.
வெற்றி வெற்றி என்பது எல்லோருக்கும் எல்லோருக்கும் வெற்றியை குறிக்க எப்பொழுதுமே சிகரம் அல்லது வானம் எட்டுவது என்று பேசுகிறோம். அப்படித்தான் பேசுகிறோம். வெற்றி பெற்றுவிட்டால், ஒரு தேர்விலோ அல்லது ஒரு ஒரு பந்தயத்திலோ வெற்றி பெற்று விட்டால் அதோடு சரி. சில பேர் அவர்கள்தான் ஒரு படத்திலே நடித்துவிட்டு ஒரு படத்திலே மிகப்பெரிய வெற்றியை பெற்றுவிட்டு அதன் பிறகு ஆளே காணாமல் போய்விடுகிற எத்தனையோ கதாநாயகன் கதாநாயகிகளை நாம் பார்க்கிறோம். அந்த அந்த வெற்றியை குறிக்க எப்பொழுதுமே சிகரம் அல்லது வானம் எட்டுவது என்று நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம், படிக்கிறோம். எவரெஸ்ட் சிகரத்தை எட்டுவது எல்லோருக்கும் சாத்தியம் அல்ல, உண்மைதான். அதற்கென பயிற்சி பெற்றவர்கள் மட்டுமே அந்த சாதனையை புரிவதற்கு முடியும். ஆனால் ஆனால் பெரும்பாலான பெரும்பாலான சமயங்களிலே அவன் வெற்றி சிகரத்தை எட்டிவிட்டான், தொட்டுவிட்டான் என்றுதான் சொல்லுகிறோம். அப்படித்தானே சொல்லுகிறோம். சிகரம் தொட்டால் தான் வெற்றி என்றாலோ எல்லாவற்றிலும் முதலிடம் பெற்றால் தான் வெற்றி அடைந்ததாக அர்த்தமா என்று கேட்டால் அப்படி அல்ல என்றுதான் பதில் கிடைக்கும். முதலிடம் என்பது ஒரு சாதனை தானே தவிர அதுதான் வெற்றி என்கின்ற எண்ணத்தை இளைஞர்கள் வளைத்து கொண்டு வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். பெற்றோர்களும் அப்படித்தான் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அதை தவிர்க்க வேண்டும். அதே போலத்தான் இந்த சமுதாயத்தில் கூட நாம் பக்கத்து வீட்டுக்காரர்கள், எதிர் வீட்டுக்காரர்கள் இவர்களை பார்த்து நாம் சலிப்படைகிறோம். சில பேர் பொறாமைப்படுகிறார்கள். ஒரு துறையிலே தொண்ணூறு சதவீதம் வெற்றி பெற்றாலே வெற்றி, மற்றொரு துறையிலே எண்பத்தி ஐந்து சதவீதம் வெற்றி பெற்றாலே வெற்றி. துறைக்கு துறை வெற்றியினுடைய மதிப்பு மாறுபட்டு கொண்டிருக்கிறது. ஒலிம்பிக் அந்த ஒலிம்பிக் போட்டிகளிலே நம்முடைய வீரர்கள் வெண்கல பதக்கத்தை வென்றாலே அது மிகப்பெரிய சாதனையாக கருதப்படுகிறது. அதுபோலத்தான் நமது வெற்றிகளும் கூட. ஒரு அமெரிக்க நகைச்சுவை எழுத்தாளர் இப்படி கூறுகிறார், எலி பந்தயத்திலே கலந்து கொள்வதிலும் ஒரு பிரச்சனை இருக்கிறது. எலி பந்தயத்திலே கலந்து கொள்வதிலும் கூட ஒரு பிரச்சனை இருக்கிறது. வெற்றி பெற்றாலும் எலியாகத்தான் அது இருக்க வேண்டும், வேறு வழியில்லை. கல்லூரி படிப்பிலே முதலிடம் பெற்று பதக்கங்கள் வென்ற மாணவர்களுக்கு இணையாக சராசரியாக படித்த மாணவர்களும் கூட வாழ்க்கையிலே முன்னேற்றம் காணுகிறார்கள். இந்த ஐஏஎஸ் தேர்வு என்று சொல்லுகிறார்களே, யூபிஎஸ்சி, அதிலே வெற்றி பெற்ற மாணவர்கள் ஐஏஎஸ் ஆக மட்டும்தான் இருக்க முடியும். ஆனால் வெற்றி பெறாத பல மாணவர்கள் மிகப்பெரிய மிகப்பெரிய வல்லுநர்களாகவும் மிகப்பெரிய முதலாளிகளாகவும் மிகப்பெரிய தொழிலை நடத்துகின்ற அந்த மிகப்பெரிய தொழில் அதிபர்களாகவும் மாறி இருக்கிறார்கள். இதற்கு காரணம் அவர்கள் மிகப்பெரிய சுதந்திரம் என்று ஒன்று இருந்திருக்கிறது.
அந்த மாணவர்களும் கூட முன்னேற்றம் காண்கிறார்கள். இதற்கு எல்லா துறைகளிலும் பல உதாரண புருஷர்கள் இருக்கிறார்கள். தேர்விலே வென்ற பிறகு மதிப்பெண்களை மறந்துவிட வேண்டும், கண்டிப்பாக மறந்துவிட வேண்டும். பெற்ற கல்வியை மட்டும் மறக்காமல் இதயத்திலே நிறுத்தி வைத்திருக்க வேண்டும். தொடர்ந்து படிக்க வேண்டும். பெற்ற பட்ட அந்த பட்டத்திற்கான தகுதிகளை மேலும் மேலும் வளர்த்து கொள்ள முயற்சிக்க வேண்டும், முயற்சிக்க வேண்டும். முதலிடம் கிடைக்கவில்லையே என்று ஏங்கி கலங்குவதை விட முதலில் அந்த கலங்குவதை முதலில் நிறுத்த வேண்டும். தன்னம்பிக்கையை கைவிடாமல் மேலும் மேலும் முயற்சித்தால் உன்னுடைய திறமை மேலும் உயர்த்தி கொள்ள முடியும் என்றுதான் சொல்லுகிறார்கள் பெரியவர்கள். வாழ்க்கை பாதையிலே சரியாக வெற்றி பெற்றவர்களுக்கு பல பல வாய்ப்புகள் காத்து கிடக்கின்றன. இந்த உலகம் மிகப்பெரிய உலகம். ஒரு கதவு மூடி போனால் ஓர் ஆயிரம் கதவுகள் திறந்திருக்கிறது. தங்களுடைய திறமைக்கு ஏற்ற வாய்ப்புகளை கைப்பற்றி கொண்டு அதிலே சாதனை பெற முயற்சி செய்பவர்கள் மட்டுமே புதிய புதிய உச்சங்களை தொடுகிறார்கள் தொடுகிறார்கள். உண்மை, உண்மை. மேலும் அடுத்து இருப்பவரை தோற்கடிக்காமல் வெறும் வெற்றி தான் உண்மையான வெற்றி என்பதையும் நாம் கருத்திலே கொள்ள வேண்டும். அடுத்தவனை தோற்கடிக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய குறிக்கோளாக இருக்கிறது. அப்படி அல்ல, நாம் வெற்றி பெற வேண்டும். நான் அடிக்கடி நம்முடைய பிள்ளைகளை வாழ்த்துகின்ற பொழுது நான் சொல்லுவேன், மகிழ்வித்து மகிழ வேண்டும். இந்த பிள்ளை மகிழ்ந்து மற்றவர்களையும் மகிழ்விக்கக்கூடிய நல்ல தகுதியும் திறமையும் இந்த பிள்ளைக்கு வர வேண்டும் என்று வாழ்த்துவேன். அதுபோல அந்த பிள்ளை வளர வேண்டும், நாம் இருக்க வேண்டும். நல்ல புரிதலும் ஆர்வமும் இருந்தால் போதும், நம்முடைய வெற்றி உறுதியாகிவிடும். நம்முடைய முடிவுகளை நாமே தீர்மானிப்பதுதான் நிலையான வெற்றி. இதிலே முதலிடம் மூன்றாவது இடம் என்ற என்றெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. எந்த செயல் நமக்கு தன்னம்பிக்கையை அளிக்கிறதோ அதுதான் வெற்றி, அதுதான் வெற்றி. மீதியெல்லாம் வெற்றி அல்ல. அந்த செயலை நாம் செய்வோம், நம்பிக்கையோடு செய்வோம். அப்பா சொன்னது ரெண்டே ரெண்டு வார்த்தை, ரெண்டே ரெண்டு வார்த்தை, நம்பிக்கை, பொறுமை. ஏன் ஏன் அவர் இந்த இரண்டு வார்த்தைகளில் முடித்துக் கொண்டார் அப்பா? நாம் எல்லாம் இந்த டிஜிட்டல் வேர்ல்டு என்று சொல்லக்கூடிய இந்த உலகத்திலே நாம் மிதந்து கொண்டிருக்கிறோம். நேரம் இல்லை, ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே சொன்னது போல அவனை அவனை வீழ்த்த வேண்டும், இவனை வெல்ல வேண்டும், இந்த மனிதரை வெல்ல வேண்டும், இந்த சொந்தத்தை வெல்ல வேண்டும் அல்ல, அல்ல. நாம் நாம இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். அதற்காகத்தான் அப்பா சொன்னார் ரெண்டு வார்த்தை. நமக்கெல்லாம் நேரம் இல்லை, ராமாயணம், மகாபாரதம், இதிகாசம், புராணங்கள், வேதங்கள் இவைகளெல்லாம் படிக்க முடியாது. நேரமில்லை, நேரமில்லை, நேரமே இல்லை. இதை நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேனே, இதை கேட்பதற்கு கூட உங்களுக்கு நேரம் இல்லை. அப்படியே ஸ்க்ரோலிங் செய்து விடுவீர்கள். அப்படித்தானே? அல்ல, அல்ல அன்பர்களே, அல்ல. நாம் என்ன செய்ய வேண்டும்? அப்பா சொன்னது என்ன சொன்னார்? இந்த இந்த ராமாயணம் மகாபாரதம் எல்லாம் இருக்கிறது அல்லவா, அதையெல்லாம் அவர் படித்தார். அவர் படித்து மிகப்பெரிய ஒரு பாத்திரத்தை வைத்து அதை அதுல இந்த நாம் படிக்க வேண்டியதெல்லாம் அதில் கிழித்து போட்டு அதை நன்றாக சுண்ட காய்ச்சி ரெண்டே ரெண்டு மாத்திரைகளாக அதை உருவாக்கினார். அதில் ஒன்று அதில் ஒன்று நம்பிக்கை, இன்னொன்று பொறுமை. இந்த ரெண்டு மாத்திரைகளை ரெண்டு கண்களாக, ரெண்டு கால்களாக, ரெண்டு கைகளாக பாவித்து நீ வாழ்க்கையில உயர முடியும். இந்த ரெண்டு மாத்திரைகளை நீ போட்டுக்கொண்டால் உனக்கு இனிப்பு நோய் வராது, இரத்த அழுத்தம் வராது, வாழ்க்கையில பிரச்சனை வராது, வாழ்க்கையில மனமுறிவு, டைவர்ஸ் வரவே வராது. மகிழ்ச்சியாக இருக்கலாம். அதனால் தான் சொன்னார் அப்பா, எல்லாவற்றையும் படித்து விட்டு சொன்னார், நம்பிக்கை, பொறுமை. ஆக அதைத்தான் உங்களுக்கு அவருடைய அவருடைய மகனாக, அவருடைய பக்தனாக, அவருடைய சேவகனாக இருந்து, உங்களில் ஒருவனாக இருந்து உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நாம் கேட்போம், அதன்படி நடப்போம், நடக்கும், நல்லதே நடக்கும். வாழ்க வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.